எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் அறிவகம் பார் சேனலுக்கு வரவேற்கின்றோம்.
தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, கையடக்க கணினி என்று சொல்லப்படுகின்ற டேப்லெட் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்தால் பின்னூட்ட படிவம் feedback form அதில் உள்ள விவரங்களை எமிஸ் வலைதளத்தில் எவ்வாறு பூர்த்தி செய்வது என்பதை பற்றி இந்த காணொலியில் நாம் காணலாம். நண்பர்களே, உங்களுடைய அலைபேசி அல்லது மடிக்கணினியில கூகுள் குரோம்ல தேடும் இடத்துல எமிஸ் அப்படின்னு தட்டச்சு செய்துட்டு தேட ஆரம்பிங்க. தற்போது tnschools emis.tnschools.gov.in அப்படின்ற ஒரு இணையதள முகவரி உங்களுக்கு காட்டப்படும். அந்த முகவரியை அழுத்தி அந்த பக்கத்தை திறந்து கொள்ளுங்கள். இங்கு யூசர் நேம் அப்படின்ற இடத்துல உங்களுக்குரிய தனிப்பட்ட 8 இலக்க எமிஸ் அடையாள எண்ணை பதிவு செஞ்சுக்கங்க. பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல உங்களுடைய அலைபேசி எண்ணில் முதல் 4 இலக்கம் அட்டு உங்களுடைய பிறந்த வருடம், இதை பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல பதிவு செஞ்சுக்கங்க. அடுத்து கீழே நீல வண்ண லாகின் பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. நண்பர்களே, இந்த பக்கத்தை நீங்க அலைபேசியில நீங்க திறந்திருந்தீங்க அப்படின்னா மேலே வலது மூலையில் 3 கோடுகள் இருக்கும், அதை அழுத்துங்க. தற்போது உங்களுக்கு my profile, TPD, admin, activity இது போன்று உங்களுக்கு காட்டப்படும். அதுல ஆக்டிவிட்டி அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. இதுல மூன்றாவதாக அதர்ஸ் அப்படின்னு இருக்கும். அதுல கீழே மூன்றாவதாக tablet feedback form அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. இங்கு tablet குவாலிட்டி feedback கொஸ்டின்ஸ் அப்படின்னு உங்களுக்கு இருக்கும். இதுல இந்த அட்டவணையில teacher name, school name, teacher type, form status அப்படின்ற இடத்துல சிவப்பு வண்ணத்துல இன்கம்ப்ளீட் அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். இப்படி இருந்துச்சு அப்படின்னா நீங்க feedback இன்னும் நீங்க பதிவு செய்யல அப்படின்றது அர்த்தம். அடுத்து நம்மளுடைய feedback கை பதிவு செய்வதற்கு நீல வண்ண கோ டு ஃபார்ம் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இங்கு இ தா அப்படின்னு இருக்கும். அதாவது இ அப்படின்னா இங்கிலீஷ், தா அப்படின்னா தமிழ். நான் தமிழை தேர்ந்தெடுத்துக்கிறேன். இங்கு பின்னூட்ட கேள்விகள் அப்படின்னு இருக்கும். இதுல சிவப்பு வண்ணத்துல பெருக்கல் குறியீடு இருக்கும். அதாவது இந்த பக்கத்தில் உள்ள அனைத்து கேள்விகளுக்கும் நீங்க பதில் அளிச்சதுக்கு அப்புறம் இறுதியா சேவ் செக்ஷன் அப்படின்றத கொடுக்கணும். பின்பு இந்த இடத்துல பின்னூட்ட கேள்விகள் அப்படின்ற இடத்துல பாத்தீங்கன்னா பச்சை வண்ணத்துல சரி குறியீடு காட்டப்படும். பின்பு கீழே சப்மிட் பொத்தான் உங்களுக்கு காட்டப்படும். அதை நீங்க அழுத்துனீங்க அப்படின்னா இந்த ஃபார்ம் ஆனது உங்களுக்கு சப்மிட் ஆயிடும். கையடக்க கணினி பயன்பாடு குறித்து ஆசிரியர்களின் கருத்து. முதலாவதாக, கொடுக்கப்பட்ட கையடக்க கணினியில் ஆன் ஆஃப் சரியாக வேலை செய்கிறதா?
இதற்கு பதிலளிப்பதற்கு அந்த கீழ்நோக்குக்குரிய அழுத்துங்க. இதுல எஸ் நோ அப்படின்னு உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். அதாவது உங்களுடைய டேப்லெட் ஆனது சரியாக ஆன் ஆஃப் ஆச்சு அப்படின்னா எஸ் அப்படின்றத தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ ஆன் ஆஃப் உங்களுக்கு சரியாக ஆகல அப்படின்னா நோ அப்படின்றத தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ என்னோட கையடக்க கணினியானது சரியாக ஆன் ஆஃப் ஆகுது, அதனால நான் எஸ் அப்படின்றத தேர்வு செய்து கொள்கின்றேன். அடுத்து இரண்டாவதாக கையடக்க கணினியில் எவ்வளவு நேரம் பேட்டரி இருக்கிறது ஒற்றை தேர்வு அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த கேள்விக்கு பதில் அளிப்பதற்கு இந்த கீழ்நோக்குக்குரிய அழுத்துங்க. இங்க பாத்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். அதாவது உங்களுடைய கையடக்க கணினியானது பேட்டரி எவ்வளவு நேரம் தாங்குகிறது, அதாவது இங்க பாத்தீங்கன்னா holding battery for more than 8 hours, 6 to 8 hours, 3 to 4 hours, 1 to 2 hours அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ என்னோட கையடக்க கணினியானது மோர் தென் 8 ஹவர்ஸ் வரையிலும் பேட்டரி தாங்குது. அதனால நான் இந்த ஃபர்ஸ்ட் ஆப்ஷனை தேர்வு செய்து கொள்கின்றேன். இப்போ உங்களுடைய கையடக்க கணினியானது எவ்வளவு நேரம் உங்களுக்கு பேட்டரி தாங்குது என்பதை கண்டறிந்து அதற்கான சரியான தேர்வை நீங்க தேர்வு செய்து கொள்ளுங்கள். அடுத்து மூன்றாவதாக தொடு உள்ளீடுகளுக்கு தொடுதிரை டச் ஸ்கிரீன் துல்லியமாக பதிலளிக்கிறதா மற்றும் கையடக்க கணினியில் கீறல்கள் அல்லது சேதங்கள் ஏதேனும் இருக்கிறதா ஒற்றை தேர்வு அப்படின்னு உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது உங்களுடைய கையடக்க கணினியோட டச் ஸ்கிரீன் வந்து சரியா வேலை செய்யுதா, கையடக்க கணினியில ஏதும் ஸ்கிராச்சஸ் கீறல்கள் எதுவும் இருக்கா, கையடக்க கணினி ஏதும் சேதங்கள் அதாவது உடைஞ்சிருக்கா என்பதை ஒரு முறை நன்றாக சரிபார்த்து கொள்ளுங்கள். பின்பு இந்த கேள்விக்கு பதிலளிப்பதற்கு இங்க இருக்கக்கூடிய கீழ்நோக்குரிய அழுத்துங்க. இதுல 3 ஆப்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்ப முதல் option, there is no issue with the tablet as stated in the question. எந்த ஒரு இஷ்யூ உங்களுடைய கையடக்க கணினியில இல்லை அப்படின்ற இதை தேர்வு செஞ்சுக்கோங்க. அடுத்து இரண்டாவது, one issue is the present as stated in the question. இப்போ ஏதாவது ஒரே ஒரு இஷ்யூ மட்டும் இருக்கிறதா, அதாவது ஸ்கிராச்சஸ் இருக்கு, இல்லை ஸ்க்ரீன் வந்து சரியா வேலை செய்யல, அதுன்னு ஏதாச்சும் ஒரு இஷ்யூ இருந்துச்சு அப்படின்னா இந்த இரண்டாவது ஆப்ஷனை தேர்வு செய்து கொள்ளுங்கள். மூன்றாவதாக, all issues mentioned in the question are present in the tablet. அதாவது உங்களோட கையடக்க கணினியானது டச் ஸ்க்ரீன் சரியா வேலை செய்யல, ஸ்கிராச்சஸ் நிறைய இருக்கு, உடஞ்சிருக்கு அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா இந்த மூன்றாவது ஆப்ஷனை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ என்னோட கையடக்க கணினி ஸ்கிராச்சஸ் எதுவுமே இல்லை, உடையில, டச் ஸ்கிரீன் சரியாக வேலை செய்யுது அப்படின்றதுனால நான் முதல் ஆப்ஷனை தேர்வு செய்து கொள்கின்றேன்.
அடுத்து நான்காவதாக, கொடுக்கப்பட்ட கையடக்க கணினியில் சரியாக வேலை செய்யும் செயல்பாடுகளை பட்டியலிருந்து தேர்வு செய்யவும். பல தேர்வு, அதாவது நீங்க இதுல ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க, நீங்க பல ஆப்ஷனை நீங்க தேர்ந்தெடுக்கலாம். அதுக்காக தான் பல தேர்வு அப்படின்னு உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இப்ப சில கேள்விகள்ல ஒற்றை தேர்வு அப்படின்னு இருக்கும், நீங்க ஏதாவது ஒன்றை மட்டும்தான் நீங்க தேர்ந்தெடுக்கணும். இப்ப இங்க வந்து பல தேர்வு அப்படின்றதுனால நம்ம ஒன்றுக்கு மேற்பட்ட தேர்வுகளை நம்ம தேர்வு செய்யலாம். இப்ப இந்த கேள்விக்கு பதில் அளிப்பதற்கு இந்த கீழ்நோக்குறியை அழுத்துங்க. இப்ப இங்க பாத்தீங்கன்னா first speakers produce clear sound. இப்போ உங்களுடைய ஸ்பீக்கரானது சவுண்டு வந்து சரியா கேட்குது அப்படின்னா இதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். அடுத்து இரண்டாவதாக microphone works properly during voice recordings or video calls. இப்போ வாய்ஸ் ரெக்கார்டிங் பண்ணும்பொழுதோ வீடியோ கால்ஸ் பண்ணும்பொழுதோ உங்களுடைய மைக்ரோஃபோன் நன்றாக வேலை செய்யுது அப்படின்னா இரண்டாவது ஆப்ஷனை தேர்வு செய்து கொள்ளுங்கள். அடுத்து மூன்றாவது option, front and rear cameras are functioning and capturing clear image and videos. இப்போ உங்களுடைய கையடக்க கணினியில் ஃப்ரண்ட் அண்டு ரியர் கேமரா நன்றாக உங்களுக்கு ஃபங்க்ஷன் ஆச்சு அப்படின்னா மூன்றாவது ஆப்ஷனை தேர்வு செய்து கொள்ளுங்கள். அடுத்து நான்காவதாக charging port and any additional ports USB, headphone jack are functioning properly. அதாவது நீங்கள் சார்ஜிங் போர்ட் ஆனது சரியாக இருக்கிறதா, USB சரியாக இருக்கிறதா, ஹெட்ஃபோன் ஜாக் சரியாக இருக்கிறதா, இது எல்லாமே சரியா இருந்துச்சு அப்படின்னா இந்த நான்காவது ஆப்ஷனை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ இங்கே கொடுக்கப்பட்ட அந்த நான்கு ஆப்ஷன்லுமே அனைத்துமே உங்களுடைய கையடக்க கணினியில் வேலை செய்யுது அப்படின்னா இந்த நான்கு ஆப்ஷனுமே நீங்கள் தேர்வு செய்து கொள்ளலாம். இதில் ஏதாவது ஒரு ஆப்ஷன் வந்து உங்களுக்கு பொருந்தலை அப்படின்னா நீங்கள் அதை தேர்வு செய்யாமல் விட்டுவிடுங்கள்.
எனக்கு இந்த 4 ஆப்ஷனுமே பொருந்துறதுனால இந்த 4 ஆப்ஷனுமே நான் தேர்ந்தெடுத்துக்கிறேன். பின்பு கர்சரை வெளிப்பகுதியில் வைத்து இதே போல் ஒரு அழுத்தம் கொடுக்குறேன்.
இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் தேர்வு செய்த அனைத்து ஆப்ஷன்ஸுமே இங்கே உங்களுக்கு காட்டப்படும். அடுத்து ஐந்தாவது கேள்வி, கையடக்க கணினியை ஒய்ஃபை நெட்வொர்க்குகள் மற்றும் ப்ளூடூத் உடன் நம்பகத்தன்மையுடன் இணைக்க முடிகிறதா? ஒற்றை தேர்வு. அதாவது உங்களோட கையடக்க கணினியானது ஒய்ஃபையோட கனெக்ட் ஆகுதா, ப்ளூடூத்தோட கனெக்ட் ஆகுதா அப்படின்றத நீங்க நன்றாக சரி பார்த்துட்டு இப்போ இந்த கேள்விக்கு பதில் அளிப்பதற்கு இங்கே கீழ்நோக்கு குறி இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ முதலாவது option both are working properly, அதாவது ஒய்ஃபை ப்ளூடூத் ரெண்டுமே உங்களுக்கு கனெக்ட் ஆகுது அப்படின்னா முதல் ஆப்ஷனை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ WiFi is only working properly, WiFi மட்டும் கனெக்ட் ஆகுது அப்படின்னா இரண்டாவது ஆப்ஷனை தேர்வு செய்து கொள்ளுங்கள். Bluetooth is only working properly, Bluetooth மட்டும் உங்களுக்கு கனெக்ட் ஆகுது அப்படின்னா மூன்றாவது ஆப்ஷனை தேர்வு செய்து கொள்ளுங்கள். Both are not working properly, அதாவது ஒய்ஃபையும் கனெக்ட் ஆகல ப்ளூடூத்தும் கனெக்ட் ஆகல அப்படின்னா இந்த நான்காவது ஆப்ஷனை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ எனக்கு வந்து ஒய்ஃபை அண்டு ப்ளூடூத் ரெண்டுமே கனெக்ட் ஆகுது, அதனால முதல் option both are working properly இதை நான் தேர்வு செய்து கொள்கின்றேன்.
அடுத்து ஆறாவது கேள்வி, பின் வருவனவற்றிலிருந்து தேர்ந்தெடுக்கவும், பல தேர்வு அப்படின்னு இருக்கு. இதற்கு பதிலளிப்பதற்கு இந்த கீழ்நோக்குறியை அழுத்துங்க. முதலாவது option, the tablet run smoothly without significant delay during basic task. அதாவது உங்களுடைய கையடக்க கணினியில் நீங்கள் ஆப்ஸ்லாம் இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் அது ஸ்மூத்தாக வேலை செய்யுது அப்படின்னா இந்த முதலாவது ஆப்ஷனை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இரண்டாவதாக, our educational apps are working without any issue or hanging. இப்போ எஜுகேஷனல் ஆப்ஸ் உதாரணமாக TNSCD attendance, TNSCD schools இது போன்ற எஜுகேஷனல் ஆப்ஸ்லாம் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் அந்த ஆப்ஸ்லாம் நன்றாக ஒர்க் ஆகுது அப்படின்னால் இந்த இரண்டாவது ஆப்ஷனை தேர்வு செய்து கொள்ளுங்கள். அடுத்து மூன்றாவதாக, necessary educational apps are pre installed and functioning. அதாவது நீங்கள் டேப்லெட்டை ஓப்பன் பண்ணோடனே தேவையான எஜுகேஷனல் ஆப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஆல்ரெடி இன்ஸ்டால் ஆயிருந்துச்சு அப்படின்னா அந்த இன்ஸ்டால் ஆன ஆப்ஸ் எல்லாமே நன்றாக ஒர்க் ஆகுச்சு அப்படின்னா இந்த மூன்றாவது ஆப்ஷனை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ என்னோட கையடக்க கணினியில் தேவையான எஜுகேஷனல் ஆப்ஸ் எதுவுமே எனக்கு ப்ரீ இன்ஸ்டால்டு எதுவுமே இல்லை. அது இல்லாதனால நான் பிளே ஸ்டோர்லேருந்து நான் தனியாகவே ஒய்ஃபை மூலமாக நான் டவுன்லோட் பண்ணிக்கிட்டேன். அதனால எனக்கு இந்த மூன்றாவது ஆப்ஷன் பொருந்தவில்லை. அதனால நான் இதை தேர்ந்தெடுக்கலை. அடுத்து நான்காவதாக, operating system is updated to the latest version available. இப்போ உங்களுடைய கையடக்க கணினியில் OS என்று சொல்லப்படுகின்ற ஆப்ரேட்டிங் சிஸ்டம் வந்து லேட்டஸ்ட் வெர்ஷனாக இருந்துச்சு அப்படின்னா இந்த நான்காவது ஆப்ஷனை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ என்னோட கையடக்க கணினியானது ஆப்ரேட்டிங் சிஸ்டம் லேட்டஸ்ட் வெர்ஷனாக இருக்கிறதுனால நான் இந்த நான்காவது ஆப்ஷனை தேர்வு செய்து கொள்கின்றேன். அவ்வளோதான் நண்பர்களே, இங்கே கொடுக்கப்பட்ட நான்கு ஆப்ஷன்ஸில் எந்த ஆப்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு பொருந்துதோ அதை எல்லாத்தையும் நீங்கள் தேர்வு செய்து கொள்ளுங்கள். எதெல்லாம் உங்களுக்கு பொருந்தலையோ அதெல்லாம் நீங்கள் தேர்வு செய்யாதீர்கள்.
பின்பு கர்சரை வெளிப்பகுதியில் வைத்து இது போல் அழுத்துனீங்க அப்படின்னா இது போல் உங்களுக்கு காட்டப்படும்.
அடுத்து ஏழாவது கேள்வி, புதுப்பிப்புகள், அப்டேட்ஸ் மற்றும் கண்காணிப்புக்காக மானிட்டரிங் டேப்லெட் சாதன மேலாண்மை அமைப்பில் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் சேர்க்கப்பட்டுள்ளதா, ஒற்றை தேர்வு அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ உங்களுடைய கையடக்க கணினியானது அப்டேட்ஸ் அப்புறம் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் இதெல்லாம் உங்களுக்கு இன்ஸ்டால் ஆயிருக்கா அப்படின்றத நீங்க ஒரு முறை சரிபார்த்து கொண்டு பின்பு இந்த கேள்விக்கு பதில் அளிப்பதற்கு இங்க இருக்க கீழ்நோக்குரிய அழுத்துங்க. இப்போ உங்களுடைய கையடக்க கணினியில ஆப்ரேட்டிங் சிஸ்டம் எல்லாம் சரியா இருந்துச்சு அப்படின்னா எஸ் என்பதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ ஆப்ரேட்டிங் சிஸ்டம் உங்களுக்கு இல்லை, OS எதுவும் இல்லை அப்படின்னா நோ என்பதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ என்னோட கையடக்க கணினியில OS வந்து லேட்டஸ்ட் வெர்ஷனாக அப்டேட் ஆயிருந்துச்சு, அதனால நான் எஸ் அப்படின்றத தேர்வு செய்து கொள்கின்றேன். நண்பர்களே, இங்கே காட்டப்பட்ட அனைத்து கேள்விகளுக்கும் பதில்களை தேர்வு செய்த பின்பு இறுதியாக சேவ் செக்ஷன் அப்படின்ற ஒரு நீல வண்ண பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. செக்ஷன் சேவ்டு சக்சஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு பச்சை வண்ணத்துல காட்டப்படும். அடுத்து இப்போ மேலே வாங்க.
இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா பின்னூட்ட கேள்விகள் பச்சை வண்ணத்துல சரி குறியீடு உங்களுக்கு காட்டப்படும். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு நீல வண்ணத்துல சப்மிட் பொத்தான் உங்களுக்கு காட்டப்படும். இப்போ அந்த சப்மிட் பொத்தானை நான் அழுத்திக் கொள்கின்றேன். இப்போ சப்மிட்டட் சக்சஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு பச்சை வண்ணத்துல காட்டப்படுது. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா thank you, your submission is has been received அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படுகிறது. அவ்வளவுதான் நண்பர்களே, இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல உங்களுக்கு கையடக்க கணினி கொடுக்கப்பட்டிருந்தா அதற்கான பின்னூட்ட படிவத்தை எமிஸ் வலைதளத்துல பதிவு செய்து கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்க பார்க்கணும் அப்படின்னா அறிவகம் பார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அறிவகம் பார், முயற்சியே வெற்றி. வணக்கம்.